இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கோயம்பத்தூர், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மேற்கு மண்டலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு தூறல் மழையுடன் மணிக்கு ஆறு முதல் இருபத்தி நான்கு கிலோமீட்டர் வரை காற்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிலவும் வானிலையினை பயன்படுத்தி களை எடுத்தல், மருந்து தெளித்தல் போன்ற பயிர் மேலாண்மை நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். மண் ஈரத்தினை பொறுத்து நீர்ப்பாசனம் செய்ய வேண்டும். சம்பா பருவ மத்திய கால நெல் ரகங்களுக்கு மேட்டுப்பாத்தியின் மூலம் நாற்றங்கால் அமைக்கவும். விதைப்பதற்கு முன் விதையை பேசிலஸ் சப்டிலஸ் பிபிவி ஐந்து சதம் என்ற உயிரியல் காரணியுடன் ஒரு கிலோ விதைக்கு பத்து கிராம் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்யவும். நிலவும் வானிலையில் தீவன சோளத்தினை பொட்டாசியம் குளோரைடு கரைசல் விதை கடினப்படுத்துதல் செய்து முன்பருவ விதைப்பாக விதைக்கவும். ஒரு கிலோ விதைக்கு இருபது கிராம் பொட்டாசியம் குளோரைடினை அறுநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் நீரில் கலந்து பதினாறு மணி நேரம் வரை ஊற வைக்க வேண்டும். மக்காசோளத்தினை இரவை மற்றும் மானாவாரி பயிராக பயிர் செய்ய உகந்ததாக தருணமாகும். மானாவாரி பயிராக பயிர் செய்யும் பொழுது ஒன்று அல்லது இரண்டு உயிர் தண்ணீர் கொடுப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். அமெரிக்கன் படைப்புழு தாக்கம் காணப்படின் ஒரு ஏக்கருக்கு புளு மெண்டிமைட் இருபது சதம் டபிள்யூஜி இருநூற்றி ஐம்பது கிராம் என்ற அளவில் தெளிக்கவும். அடிசாம்பல் நோய் அறிகுறி தென்பட்டால் ஒரு லிட்டர் தண்ணீரில் மெட்டாலாக்சைல் மற்றும் மேங்கோசெப் இரண்டு கிராம் என்ற அளவில் தெளிக்கவும். வறண்ட வானிலை காணப்படுவதால் அறுவடை செய்த நிலக்கடலையினை நன்கு காய வைத்து சேமிக்கவும். நிலக்கடலையில் வேரழுகல் நோய் வர வாய்ப்புள்ளது. எனவே டைகோடெர்மா விரிடி இரண்டு புள்ளி ஐந்து கிலோவை இருநூற்றி ஐம்பது கிலோ தொழு உரத்துடன் கலந்து இடவும்.